Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம காவேரி வந்து நடந்து வழியில போயிட்டு இருக்காங்க. விஜய் வந்து காவேரி இப்படியெல்லாம் நடந்துக்கிறவளே கிடையாது, அவங்களுக்குள்ள அக்கா தங்கச்சிங்க பிரச்சனை மட்டும் கிடையாது, வேற ஏதோ பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்கு, ஆனால் அதை காவேரி என்கிட்ட சொல்லாம மறைக்கிறா, அது என்னன்றதை நான் கண்டுபிடிச்சி ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இப்போ முடிவு பண்ணிட்டு அதே மாதிரி தான் நம்ம காவேரி வந்து ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணிட்டும் வந்து நடந்து போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம விஜய் வந்து காரை விட்டுட்டு அங்கிருந்து வந்து ஃபீல் பண்ணிட்டு நடந்து போயிட்டு இருக்காங்க. காவேரி அழுதுட்டு போறதெல்லாம் விஜய் பார்த்துட்டு கன்ஃபார்மே பண்ணிடுறாங்க. காவேரி ஏதோ ஒரு விஷயத்தை என்கிட்ட மறைக்கிறான், ஆனா அது என்ன விஷயன்றது எனக்கு தெரியலையேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு போறாங்க. அப்ப நிவின் வந்து நம்ம காவேரியை பார்த்துறாங்க. அதை விஜயும் பார்த்துறாங்க. இவன் எதுக்காக இங்க வந்திருக்கான், என்ன ஆச்சுன்னு தெரியலையே, காவேரி கிட்ட என்ன பேச போறான்னு தெரியல, முதல்ல காவேரி அழுதுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு விஜய் பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. உடனே நிவின் வந்து என்ன காவேரி நடந்து போயிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. உடனே நம்ம காவேரி பயங்கரமா நிவின் மேல கோபப்பட்டு, இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை, எதுக்காக சும்மா தேவையில்லாம நான் போற இடத்துக்கு வர்ற இடத்துக்கெல்லாம் வர, இனிமே நான் வர்ற இடத்துக்கு வந்தேன்னா நடக்கிறதே வேறேன்னு சொல்லிட்டு காவேரி நிவினை பயங்கரமா திட்டுறாங்க. இதை பார்த்து விஜய் சந்தோஷப்படுறாங்க. இப்ப விஜய் ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்துல, ஏன்னா நம்ம காவேரி நிவினை திட்டினதை நினைச்சு விஜய் ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.